ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர்களே, நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குங்க. அதாவது ராகு பகவான் மீனத்தில் இருந்து கும்பத்திற்குள்ளாகவும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்குள்ளாகவும் பெயர்வு பெற இருக்கின்றார்கள். ஒன்றரை ஆண்டு காலகட்டத்திற்கு ஒரு முறை இந்த சர்ப்ப கிரகங்கள், நாக கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி நடக்கும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வலிமையான பெயர்ச்சி. ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் இருக்கும்போது உறுதியாக பலன்களை தருவார்கள். அதாவது கோச்சார பலன்கிறது பத்து சதமானம் தான். நம்ம அது சனியானாலும் ராகுவானாலும் எவரானாலும் அதுக்கு மேலே அதுக்கு பலன் கிடையாது. ஆனால் இவங்க ஒன்றரை வருஷம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் நீடிச்சு கொடுப்பாங்க. அப்போ இவர்களையும் சனி, குரு, ராகு கேதுக்கள் இவங்களை கொஞ்சம் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. அந்த விதத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் என்ன திருக்கணிதப்படி, சரிங்களா, ஒவ்வொரு ராசிக்கும் அவங்க என்ன மாதிரியான பலாபலன்களை தர இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதை எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறுமனே பலனாக பார்க்காம, ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொல்கிறீங்க அது நடக்கலை இது நடக்கலை, எல்லாம் ரைட், நடக்காது தான். ஏன்னா கோச்சாரம் பத்து சதமானம் தான். உங்கள் சுயஜாதத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் தினமும் ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பதிவிட போகிறோம். இப்போ மேச ராசிக்காரங்களா நீங்கள் எடுத்து உங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுங்க. இப்போ அதில் ஒரு நாலு பலன் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். நாலு பலனுக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசா திருமணமா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, கடன் கிடைக்கணுமா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, தொழில் பண்ணுறீங்களா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க. நான் சொல்கிற எந்த பலனுக்கும் உங்கள் ஜாதக தசாபுக்தியும் பொருந்தி வருதோ அந்த பலன் மட்டும்தான் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். இப்போ நாலு நாலு பலன் சொல்கிறேன், ஒரு பலனுக்கான தசாபுக்தி தான் உங்களுக்கு பொருந்தி வருது. அந்த ஒரு பலன் தான் இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு பலிக்கும், மற்ற மூணு உங்களுக்கு நடக்காது. ஏன்? தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் தொண்ணூறு சதம், கோச்சாரம் பத்து சதமானம். இது சேரும்போது தான் முழு பலன். அப்போது ஜாதக தசாபுக்தி தான் வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ உங்கள் சுயஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களும் போட போகிற பலன்களை பாருங்கள். மே பதினெட்டாம் தேதி நடக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி பொதுவான பலன்களும் உங்கள் ஜாதகப்படியாகவும் அது பொருந்தி போயிட்டு எப்படி பலன்களை உங்களுக்கு தர இருக்குது அப்படிங்கிறத விரிவாக நம்ம ஒவ்வொரு வீடியோ போட இருக்கும், பார்த்து பலன் பெறுங்க. முன்கூட்டியே ஒவ்வொரு நா ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசி வர்ற அன்னைக்கு ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு தசாபுக்தி என்ன போகுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பலன்களை பார்க்குறது மிக மிக நல்லது. அப்போ தான் கொஞ்சம் அதோடைய அக்யூரசி நல்லாயிருக்கும், சரிங்களா? ஏன்னா இது நடக்கலை அது நடக்கலை, நாலு வருஷமாக இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பத்து வருஷமாக இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் போடுறது புரியுது, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் தசாபுக்தியும் நல்லபடியாக நடந்தால் தான் நம்ம சொல்கிற நல்பலன்கள் பலிக்கும். தசாபுக்தி சரியில்லாமல் இருந்ததுன்னா இங்கே பெருசாக ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஏன்னா கோச்சாரம் பத்து சதமான வெளிப்படையாக சொல்லணும்னா, சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டு ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அன்பர்கள் பார்க்குறது நல்லது. ஒன்றரை வருடங்களுக்கான ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தொடர்ந்து பார்க்கலாம். தினமும் வீடியோ வரும், சரிங்களா? நல்லது, வாழ்த்துக்கள்.